Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 29ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகுது. அந்த அதிசயம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அதை பற்றிய தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் மேஷ ராசியிலிருந்து கும்ப ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். மீன ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ அதனால் மீன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்கணம் மீனம் அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஜூன் 29ஆம் தேதி என்ன அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த அதிசயத்தை தெரிஞ்சுக்குங்க. ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வக்ர பயிற்சி தாங்க நடக்க போகுது. இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக பயிற்சிகளில் இந்த ஒரு பயிற்சி ஒன்று. சனி வக்ரம் மட்டும் சாதாரண ஒரு வக்ரம் கிடையாது. சனி வக்ரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான நிகழ்வாக கருதப்படுது. ஏன்னா சனியே ஒரு சக்தி வாய்ந்தவர். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ஒரு முக்கியமானவர். எல்லா சிவன் கோவில்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனீஸ்வரருக்குன்னு ஒரு தனி சன்னிதானமே இருக்கும். சனி மூலையில் சனீஸ்வரர் காட்சி தருவார். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டதுகளை பார்த்து நன்மை தீமைகளை தருவார். சனி வக்ர பயிற்சியில் இப்போ அந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. சனி வக்ர பயிற்சி ஏற்படுறதுனால மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு சொத்து சேருமா, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா இல்லையா என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி சனினா யார், இவர் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிற இந்த கான்செப்டில் வந்து சில தாள்கள் இருக்குது. அதை வந்து முதல்ல சொல்லிடுறேன். அதை வந்து தெரியாதவங்க முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரித்து வராரு. இப்படி சஞ்சரித்து வரக்கூடிய இவர் அடுத்த வருடம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. மேலும் இந்த நிலையில தான் ஜூன் 29ஆம் தேதி முதல் கும்பராசியில் உள்ள சதய நட்சத்திரத்துல வக்ர பயிற்சியை மேற்கொள்ள இருக்கிறாரு. இதன் காரணமாக தான் உங்க ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சனி கிரகம்தான். இவர் தற்போது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வராரு. மேலும் தற்போது புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இவர் பின்னோக்கி நகர்ந்து சத நட்சத்திரத்துக்கு வராரு. ஜூன் 30க்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆட்டம் ஆரம்பமாயிரும். ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு வக்ர பயிற்சி எனக்கூடிய பின்னோக்கி நகரவதை அவர் தொடங்கிடுவார். இதனால் உங்களோட ராசிக்கு தொழில் வியாபாரத்துலலாம் அதிகம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்படும். வேலையில் கூட உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறது இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல மாற்றங்கள் வந்து வரும். அதை எல்லாத்தையுமே அசை பண்ணுவதற்கு நீங்கள் தயாராகணும். நிறைய பேருக்கு இந்த வகர பயிற்சினா என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. முதல்ல இந்த வகர பயிற்சினா என்ன, இது என்ன மாதிரியான விளைவுகள் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வகர பயிற்சினா என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி இருந்து 12 ராசிக்காரங்களுக்கும் பலனை மாற்றி மாற்றி தரக்கூடியவர். இந்நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ர பயிற்சி அடைவார். மீண்டும் நேராக நகர்றது இந்த மாதிரி தன்னுடைய இயக்கத்தை மாற்றி கொண்டே இருப்பார். தற்பொழுது கும்ப ராசியில் இருக்கக்கூடிய கடைசி நட்சத்திரமான சத நட்சத்திரத்தில் தான் இவர் வக்ரகதியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது ஜூன் 29ஆம் தேதி வக்ர பயிற்சி எனக்கூடிய பின்னோக்கி நகர்வது ஆரம்பமாக போகுது. தொடர்ந்து அக்டோபர் 5ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்துக்கு வருவார். அதன் பின்னர் நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறாரு. சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய 2.5 மாத காலத்தில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அற்புதமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மீன ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த நிலையில் இந்த வக்ர பயிற்சியானது உங்களுக்கு பேச்சில் பல விதத்தில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். அதனால் நீங்கள் பேசக்கூடிய பேச்சானது பல விதத்தில் நன்மையில் முடியுங்கிறதுனால தாராளமாக துணிந்து பேசணுமா. நீங்கள் பேசக்கூடிய பேச்சு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஏற்படுத்துவதாக இருக்கும். அப்புறம் காதல் செய்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் காதல் உறவில் இனிமையானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான நல்லிணக்கமானது உண்டாகும். அதே போல் கூட்டு தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு பங்குதாரர்களுடைய இணக்கமான சூழ்நிலையை வந்து பெற்றிடுவீங்க. அந்த இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வெற்றியும் வந்து அடைவீங்க. உங்களுடைய சிக்கலான தருணத்தில் சிலருடைய புத்திசாலித்தனத்தினால நல்ல பாதை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருப்பீங்க.
இனி அந்த மாதிரிலாம் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான முன்னேற்றமானது ஏற்படும். ஸோ அந்த முன்னேற்றத்தை கொண்டு முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியில் இன்னும் உங்கள் ராசிக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏழரை சனியுடைய தொடக்கம்தான் இது, அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ பதற வேண்டாம். சனி வக்ர பயிற்சியில் தற்சமயம் விரைய வீட்டில் வந்து அமரக்கூடிய சனி வக்ர பயிற்சி நிச்சயம் உங்களுக்கு யோக பலன்களை மட்டும் தருவார். இதுவரை உங்கள் ராசி மீது விழுந்த சனியுடைய பார்வை இனி விலகிறதுனால கம்பீரமாக பேசி மாறுபட்ட அணுகுமுறையினால தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே பனிப்போர் இருக்கிறது எல்லாமே நீங்கும். இருவரும் பரஸ்பரம் மனவிட்டு பேசுவீங்க. பிள்ளைகள் கூட பழக்க வழக்கங்கள்ல இருந்து மீட்பீங்க. அதாவது பிள்ளைகளை வந்து கூட பழக்க வழக்கங்கள்லாம் வைத்திருந்தாங்கன்னா அதிலிருந்து மீட்பீங்க. அவர்களுடைய விருப்பங்களையும் கேட்டறிந்து பூர்த்தி செய்யணும். திருமணம், சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்கள் ஆசி உங்களுக்கு கெட்டும். அதனால இந்த சனி வக்ர பயிற்சியில் பெருமளவு உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதுக்கப்புறம் இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு விசேஷங்களுக்கு போய் வரக்கூட ஒரு நகை நட்டில்லாமல் அடகில் இருந்ததில்ல, இனி அவற்றையெல்லாம் மீட்கிற அளவுக்கு உங்களுக்கு பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இதனால் ஒரு விதமான சந்தோஷமானது உண்டாகும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் உங்களுக்கு இனி ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களுக்கு கூடும். புதிய பொறுப்புகள் இனி தாழ உங்களை தேடி வீடு தேடி வரும். கன்னி பெண்களுக்கு கூட உங்கள் காதலின் உண்மையான ஆழத்தை இப்போது உணர்ந்து கொள்வீங்க. இந்த மாதிரி உணர்ந்து கொள்ளும் போது தான் உங்களுக்கு காதல் மேலே ஒரு விதமான அதிக ஈர்ப்பே வரும். ஸோ இல்லத்தரசிக்கார பெண்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று சனி வக்ர பயிற்சி டைமில் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. போட்டிகளையும் மீறி ஓரளவு எல்லாத்தையுமே சம்பாதிக்க முடியுமா? மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒப்படைக்கக்கூடாது. மருந்து, கமிஷன், மர வகைகள் இந்த மாதிரியான வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கூட்டு தொழிலில் பங்குதாரர்களோடு அவ்வப்போது மோதல்கள் வரும். அந்த மோதல்களை தவிர்ப்பதற்கு மட்டும் கவனம் செலுத்துங்க. ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வியாபாரத்தில் நிறைய மாற்றங்கள் வருமா, அதை எதிர்கொள்ளணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூழ்ச்சிகளை முறியெடுத்து வெற்றி பெறுவீங்க. வேலை சுமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகத்தான் இருக்கும். வேறு சில நல்ல வாய்ப்புகளும் உங்களுடைய இருக்கையை தேடி வரும். அப்புறம் சக ஊழியர்களோடு சலசலப்பு உண்டு. கணினித்துறையில் கூட பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடைப்பட்டாலும் போராடி பெறுவீங்க. அதனால் அந்த மாதிரி வந்து ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக போராடுங்க, கிடைச்சிரும். ஆக மொத்தம் இந்த சனி வக்ர பயிற்சி மாற்றம் நிறைந்த பயிற்சி. பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைப்பதோடு அலைச்சலும் ஆதாயத்தையும் தருவதாக அமையும். அதனால் நம்பி இந்த சனி வக்ர பயிற்சியில் இனி புதிய காரியங்கள் செய்யலாம். இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ஆரணி படவேடு தடத்தில் எரிக்குப்பம் எனக்கூடிய ஊரில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ ஏந்திர சனீஸ்வர பகவானை மக நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய நாளன்று வணங்கணும். ஸோ இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். விதவை பெண்களுக்கு உதவுங்க, நிம்மதி கிடைக்கும். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சி மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விளைவை கொடுக்கும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.